பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அனைத்து ராகவேந்திர சுவாமி பக்தர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். நேற்று மலேசிய மந்திரத்தை ஒரு பக்தர் என்னை நாடினார். அதில் ஒரு அற்புதமான இரண்டு கேள்விகளை கேட்டார். அந்த கேள்வி என்ன, அதற்கு உண்டான தாத்பரியம் என்ன என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவே இந்த பதிவு. சார், நாமெல்லாம் மனுஷா, சரி, நமக்கு கர்ம வினை வருது, இன்பம் வருது, துன்பம் வருது, நம்ம கலந்து அனுபவிக்க வேண்டிய என்ன சொல்றது கட்டாயத்தில் இருக்கும். ஆமாம். அப்போ ராகவேந்திர சுவாமிகளுக்கு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார், உணவே இல்லாமல் இருந்தார், அவருடைய குழந்தைக்கே பால் கொடுக்க முடியாத அளவுக்கு இந்த வறுமை ஒரு தேவதைக்கு ஏன் வருகிறது? நல்ல கேள்வி. ஏன்னா இவ்வளவு பக்தர்கள் சாறை சாரியாக கல்பத்தருங்கிறோம், காமதேனுங்கிறோம், நாம என்னென்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அற்புத சக்தி ராகவேந்திர சுவாமிகளுக்கு இருக்கும் பொழுது, அவர் வாழ்ந்த காலத்திலே அவ்வளவு பெரிய வறுமை சூழ்ந்த போது அந்த வறுமையை வென்றிருக்க கூடாதா? இதுதான் அவர் கேள்வியினுடைய தாத்பரியமாக இருந்துச்சு. நியாயம், எல்லாருக்கும் தோணக்கூடிய ஒரு விஷயம். இங்க பாருங்க, கர்மா அப்படிங்கிறது யாரையும் விட்டு வைப்பதில்லை, தேவதா மூர்த்திகளும் விட்டு வைப்பதில்லை. இதற்கு சாட்சி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா, அவர் வாழ்ந்த காலத்திலேயே ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் தான், இந்து எனகே கோவிந்தா அப்படிங்கிற பாட்டு. எல்லாரும் rayaru சன்னிதானத்துல பாடக்கூடிய பைரவி ராகத்துல இருக்கக்கூடிய அற்புதமான பாடல். இப்போ இதுல கடைசி சரணத்துல பாத்தீங்களா, மூடத்தனதி பழும் ஹேடி ஜீவனாகி தாரி தப்பி நடதே சேரிதே குஜனரா. அவ்வளவுதான். இந்த பக்தர் கேட்ட கேள்விக்கு இரண்டு பதிலில் நான் பதில் சொல்லவில்லை, ராகவேந்திர சுவாமிகளே அவரது பாடல்களில் பதிலாக சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, மூடத்தனதி பலு பேடி அப்படின்னா, மூடத்தனம்னா கொஞ்சம் சொல்றேன், முட்டாள்தனமாக அப்படின்னு சொல்றேன். பலு ஹேடி ஜீவனனாகி அப்படின்னா பயந்த சுபாவமாக, எதிர்கொள்ளும் தைரியம் இல்லாமல் அப்படி.
தாரி தப்பி நடதே, இதுதான் சத்தியம் இதுதான் தர்மம் என தெரிந்தும் அதன் வழி நடக்காது அதர்ம வழியில் நடந்தே மட்டுமல்லாமல் சேரிதே குஜனர. சஜனர் அப்படின்னா நல்லவர்கள்னு அர்த்தம், குஜனர் அப்படின்னா கெட்டவர்களுடைய சகவாசத்தினால் அப்படின்னு சொல்லிட்டு ராகவேந்திர சுவாமிகள் ஆட்டோபயோகிராஃபி போலவே இந்த பாடலில் இந்த இரு வரிகளை தானாக ஏற்றியிருக்கிறார். இப்போ அவர் இதை செய்தார் அதை செய்தார்னு நாம சொல்றதில்லை, அவர் சொல்கின்ற வார்த்தையினுடைய அந்த அர்த்தம் உள்ளார்ந்தது என்ன என்பதை பார்த்தோம். நல்ல வேளை அந்த பக்தர் கேட்ட கேள்வி அற்புதமாக பொருந்து இருக்கிறது. இப்போ ராகவேந்திர சுவாமிகளுடைய சரித்திரம் முழுக்க பாருங்க, அவர் ஏதாவது தவறு செய்தாருன்னா நீங்க எவ்வளவு ஆழமாக பார்த்தாலும் யோசித்தாலும் படித்தாலும் அவர் எந்த தவறும் செய்யவில்லை என்பது உண்மை. சரி, அப்படி இருக்கும்போது இந்த கர்மா ராகவேந்திர சுவாமிகளுக்கு ஏன் வர வேண்டும்? கர்மா அப்படின்னா இந்த ஜென்மத்துல நம்ம பண்ற துன்பம் மட்டும் நம்மை வந்து சேருகிறது என்பது அல்ல. ஜென்ம ஜென்மங்களாக நாம் செய்த நல்லதும் சரி கெட்டதும் சரி நாம் இங்கு அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. அடுக்க முந்தின அவதாரமாக இருக்கக்கூடிய வியாசராஜர் பார்த்தீங்கன்னா 7 வயதுல சந்நியாசம் ஏற்றாச்சு. அவர் எந்த தவறும் ஏதாவது செய்தாரானா அதுவும் இல்லை. சரி, அதுக்கு முந்தைய அவதாரமாக இருக்கக்கூடியது பாக்லீகராஜர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆம், அவருடைய சரித்திரத்தை பார்க்கும்போது இந்த வார்த்தைகளுக்கு என்னென்ன அர்த்தம் என்போ அவருடைய சரித்திரம் மூலமாக நமக்கு தெரிகிறது. என்னது? பாக்லீகராஜர் பாண்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னுடைய பரிவாரங்களுடன் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மதிய நேரம், அழகிய கூடாரம், எல்லாருக்கும் உணவு தயாராக இருக்கிறது. ஓ, பாண்டவர்கள் வரும் வழியில் நம்மை எல்லாம் பசி ஆறுவதற்காக இவ்வளவு பெரிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறாரோ என்கின்ற நல்ல எண்ணத்தில் பாக்லியராஜர் தன்னுடைய பரிவாரத்துடன் உள் செல்கிறார். மதிய நேரம் உணவு உண்கிறார். பாருங்க, அந்த உணவு உண்டு முடித்தவுடன் அந்த கூடாரத்தின் உள் இருந்து வெளியே வந்தவன் துரியோதனன். அது யாருடைய கூடாரம் என்பது வெளியே யாருக்கும் தெரியாதபடி அமைத்திருந்தார். தந்திரமாக எப்படியாவது பாக்லீகராஜரை தன்வசம் இழுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் துரியோதனிடம் இருந்தது. எப்பொழுது துரியோதனனை பார்த்தாரோ ஆஹா, மிகப்பெரிய தவறு செய்து விட்டோம், இவனுடைய கூடாரத்தில் உண்டு விட்டோம். அப்போ உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யக்கூடாது, பாண்டவர்களுக்கு உதவ வேண்டும், தர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்று நினைத்த பாக்லேகராஜர் ஒருவேளை உணவு துரியோதனுடைய கூடாரத்தில் உண்டதால் அவன் பக்கம் நின்று போரிட வேண்டிய ஒரு துர்பாகிய நிலையே ஏற்பட்டது. இந்த இடத்துலதான் தாரி தப்பி நடதே, என்னுடைய வழி மாறி நடந்தேன், சேரிதே குஜனர, கெட்டவர்களோடு சேர்ந்தேன் அப்படின்னா சேர வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அப்ப அந்த நேரத்துல பாருங்க, மூடத்தனதி பலு, கூடாரத்திற்கு உள் செல்லும் பொழுதே இது யாருடைய கூடாரம் என்று விசாரிக்காது சென்றது என்னுடைய முட்டாள்தனம் தானே. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்போ அதர்ம வழியில் அவனுக்கு துணை சென்றதனால் அந்த பாபத்தை அனுபவிக்க வேண்டியிருந்துச்சு. அடுத்த ஜென்மம் என்னன்னு கேட்டீங்க, அவதாரம் வியாசராஜர் 7 வயசுல சந்நியாசம் ஆயிட்டார் தெரியும். அப்போ அந்த கர்மங்களை அனுபவிக்கவே முடியவில்லை. அப்ப அது பாக்கி இருந்தது. அப்போ வெங்கடநாதனுடைய வாழ்க்கையில இதைய விட்டா இதை விட ஒரு சந்தர்ப்பம் இருக்காது அந்த கர்மங்களை அனுபவிக்க. அப்ப என்னாச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல அவர் சந்நியாசம் ஏற்கிறார். மீண்டும் அவரை அந்த கர்மத்தை அனுபவிக்க வைக்க முடியாது என்று நினைத்த, அதாவது 2 பேர் இருக்கிறாங்க. தர்ம தேவதை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நம்ம பாவங்களை எல்லாம் என்ன சொல்லுது, அனுபவிக்கிறதுக்காகவே ஒரு தேவதை இருக்கா. வெங்கடநாதனுடைய வாயிலை தட்டுகிறாள், நான் வந்து உன்னுடைய வீட்டில் வாசம் செய்ய வேண்டும், அந்த கர்மத்தை நீ அனுபவிக்கிறாயா வெங்கடநாதா என்று சொல்ல போது இன்முகத்தோடு வரவேற்றார். எப்பொழுது அவள் உள் வந்தாலோ அன்றிலிருந்து வீழ்ச்சிதான் வெங்கடநாதனுடைய வாழ்க்கையில. இருக்கிற செல்வம் எல்லாம் அழிந்து யாரிடம் எதையும் பெறாது, குடும்பத்துல தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுக்க கூட ஒரு நிலை, அந்த நிலையிலும் பார்த்தீங்கன்னா இறைவனை என்றையுமே தூஷித்ததில்லை. இதுதான் ராகவேந்திர சுவாமியினுடைய வாழ்க்கையில நாம தெரிஞ்சுக்க வேண்டிய பாடம். ஒரு சின்ன துக்கம் வந்தாலும் நம்மளால தாழ முடியறதில்லை. உடனே சுவாமிக்கு கண்ணே இல்லை, எல்லா கஷ்டமும் எனக்கே தரார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரம் இந்த கஷ்டம் இறைவன் கொடுத்த மாதிரியும் என்னையே அவர் துன்புறுத்தி கொண்டிருப்பது போலவும் அந்த மாயை நமக்கு அவ்வளவு சீக்கிரம், ஏன்னா அந்த துன்பத்தை சகிக்கும் மனோபாவம் நிறைய பேரிட்ட இருக்கிறது இல்லை. ஆனா அவ்வளவு துன்பம் வந்த போதும் பகவான் ராமனுடைய பூஜையையோ அவருக்காக எழுதப்பட்ட கிரந்தங்களையோ கொஞ்சம் கூட நிறுத்தாது அதை எப்படி சகிப்புத்தன்மையோடு அந்த கர்மதனை கடந்தார் என்பதை ஞானிகளுடைய வாழ்க்கையின் மூலமாக அறிய வேண்டும். பாருங்க, ஒரு சிறிய கேள்விதான் கேட்டார். அந்த கேள்விக்கு உள்ள இருக்கக்கூடிய ரகசியம் என்ன, அதற்கு உண்டான பதில் நான் சொல்லவில்லை, நமக்கு மந்த முத்தி. அப்போ மகானே தன்னுடைய பாடல் மூலமாக எவ்வளவு பெரிய ஒரு சித்தாந்தத்தை நமக்கு சொல்லி இருக்கிறார். கஷ்டம் வரும் பக்தர்களே, அதை தாங்க பழக வேண்டும். எந்த நேரத்திலும் இறைவனுடைய வழிபாட்டையோ அவன் மேல் இருக்கக்கூடிய பக்தியோ குறைத்து கொள்ளக்கூடாது. இன்பம் இருக்கலாம், துன்பம் இருக்கலாம், இது இறைவனால் கொடுக்கப்பட்டது, அதை ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். எவ்வளவு பெரிய தத்துவத்தை கூறியிருக்கிறார். அதனால துன்பம் வரும்போது தயவு செய்த பக்தர்களே தளர்ந்து விடாதீர்கள். மகானையும் தேவதைகளையும் விட்டு வைக்கதில்லை. கர்மம் என்றால் அதை அனுபவித்து தீர வேண்டும். எவ்வளவு கஷ்டம் வேணா கொடு ராகவேந்திரா, ஆனா அதை தாங்கக்கூடிய சக்தியை கொடுத்து நீ எனக்கு கூட இடு, எவ்வளவு துன்பம் இருந்தாலும் நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை உங்க உள்ளத்துல நீங்க விதைச்சீங்கன்னா நமக்கு இன்பமும் ஒன்றே துன்பமும் ஒன்றே. வாழ்நாள் அப்படிங்கிறது பல வருட காலம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. குறுகிய நாட்கள் தான் வாழ போறோம். என்ன சார் துன்பம் வந்துடும்? அதிகபட்சமான உச்ச துன்பம் என்ன? இந்த உலகத்தை விட்டு போயிடுவோம். போயிட்டா நமக்கு என்ன நடக்குதுன்னு தெரிய போறதில்லை. இருக்கிற வரையிலும் என்னோடு பகவான் கிருஷ்ணன் ராமன் எல்லாம் என்னோடு இருக்கா. அவர்கிட்ட சேர்ப்பிப்பதற்கு குரு ராகவேந்திர சுவாமிகள் இருக்கார். இதை விட நமக்கு பாக்கியம் என்ன? இவர்தான் குரு என்று ஏதோ ஒரு வகையில் எனக்கு தெரிந்து விட்டார் என்றால் கெட்டியாக அவரை பிடித்து கொள்ள வேண்டும். சரணாகதி என்கின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, நம்மை அப்படியே அவரிடம் அர்ப்பணித்து நம்ம வாழ்க்கையை எப்படின்னா என்ன சொல்லுது, சுகம் சுகமாக கொண்டு செல்ல வேண்டும். என்ன கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் பகவான் மட்டும் குரு என்னுடன் இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையை கடக்க தெரிந்தவர்களுக்கு இந்த உலகம் மிகப்பெரிய ஸ்வர்க்கம். ஸ்வர்க்கம் என்பது வானத்தில் இருக்கு, செத்த பின்னாடி கிடைக்கிறது அல்ல. குருமகானை பார்ப்பது ஸ்வர்க்கம், அவரை பாடுவது சொர்க்கம், அவரை பற்றி பேசுவது சொர்க்கம். இதற்கு மேல் ஒரு சொர்க்கம் நமக்கு வேண்டுமா என்று சிந்திக்கும் அளவுக்கு ஆனந்தத்தை நம் குருமகான் கொடுத்து விடுவார். பக்தர்களே, உங்களுக்கு அனைத்து விஷயங்களையும் குரு கொடுக்க காத்திருக்கிறார். விடாத பிடியுங்கள், உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் கிடைக்கும். ஹரே ஸ்ரீனிவாசா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.